സംഗീതം തൊണ്ണൂറ്റി കർത്തർക്ക് പുതുപ്പാട്ടെ പാടുങ്ങൾ ഭൂമിയൻ കുടികളെ എല്ലാവരും കർത്തരെ പാടുങ്ങൾ കർത്തരെ പാടി അവരുടെ നാമത്തെ സ്തോത്തരി നാല് നാൾ അവരുടെ സുവിശേഷമായി അറിവീങ്ങൾ ജാതകൾക്ക് അവരുടെ മഹിമയും സകല ജനങ്ങൾക്കുള്ളും അവരുടെ അതിശയങ്ങളെയും വിവരിത്ത് ചൊല്ലുങ്ങൾ കർത്തർ പെരിയവരും മികവും സ്തോത്രിക്കപ്പെടക്കവരുമായിരിക്ക எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது வல்லமையும் மகத்துவமும் அவர் ஸ்தலத்தில் உள்ளது ஜனங்களின் வம்சங்களே கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள் கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள் பரிஸ்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் பூரகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடங்குங்கள் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும் அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள் வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாகி சமுத்திரமும் அதில் நிறைவும் முழங்குவதாக நாடும் அதிலுள்ள யாவும் கூறுவதாக அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் எல்லாம் கம்பீரிக்கும் அவர் வருகிறார் அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார் அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார் ஆமேல்